J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் நாலு ஏக்கர் எழுபத்தைந்து சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் லேபர் தங்கும் அளவிற்கு வீடு வசதி, இபி வசதி, கார்ப்பரேஷன் வாட்டர் வசதி உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. காஃபி, மிளகு, அவகோடா உள்ளது. பல வகையான மரங்கள் உள்ளது. நல்ல வருமானம் வரக்கூடிய நிலம். கிளியர் டாக்குமெண்ட் கூடிய நிலம். ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. நன்றி.